கனடாவில் இலங்கை, இந்தியா உட்பட பல நாடுகளில் இருந்து வரும் பெறுமதியான பொருட்கள் சூட்சுமமான முறையில் திருடப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. கனேடியர்களில் பத்தில் ஒருவர் பொதிகள் களவாடப்பட்டதாக முறைப்பாடு செய்துள்ளனர். இந்த மோசடி காரணமாக பல தமிழர்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அண்மை காலத்தில் இந்தியாவிலிருந்து பெறுமதியான ஆடைகளை கொள்வனவு செய்து விற்பனை செய்யும் தொழில் நடவடிக்கையினை தமிழ் பெண்கள் முன்னெடுத்து வருகின்றனர். இந்த வியாபார நடவடிக்கை வெற்றியளித்துள்ள நிலையில் அதிகளவிலான தமிழர்கள் அதில் ஈடுபட்டுள்ளனர். இதன் காரணமாக வீடுகளுக்கு அடிக்கடி பொதிகள் வருவதை அவதானிக்கும் கொள்ளையர்கள் திருடும் முயற்சியில் ஈடுபடுகின்றனர். சில சமயங்களில் வீட்டில் யாரும் இல்லாத வேளையில் வீட்டில் பொதிகளை வைத்து செல்லும் போது இவ்வாறு திருடும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. போமன்வில்லே பகுதியில் உள்ள ஈழத்தமிழ் பெண் ஒருவர் ஐயாயிரம் டாலர் பெறுமதியான பொதியை இழந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. இந்தியாவிலிருந்து கொள்வனவு செய்த புடவைகளை இவ்வாறு திருடப்பட்டுள்ளன. பொதிகளை பெற்றுக் கொள்வோர் மிகுந்த அவதானம் செலுத்த வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கனடாவில் அண்மை காலமாக பொதிகள் களவாடப்படும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக புதிய ஆய்வு ஒன்றின் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. கடந்த அக்டோபர் மாதம் ஒன்பதாம் திகதி தொடக்கம் பதினோராம் திகதி வரையில் ஆக்யூஸ் ரைட் என்ற நிறுவனம் கருத்து கணிப்பை மேற்கொண்டது. அதற்கமைய கடந்த ஆண்டில் கனடாவில் விநியோகம் செய்யப்படும் பொதிகளை பெற்றுக்கொள்ளும் கனேடியர்களில் பத்தில் ஒருவர் பொதிகள் களவாடப்பட்டதாக முறைப்பாடு செய்துள்ளனர். இதன்போது அறுபத்தி ஏழு சதவீதமான வாடிக்கையாளர்கள் பொருட்கள் களவாடப்படுவதாக தெரிவித்துள்ளனர். வீடுகளுக்கு கொண்டு சென்று விநியோகம் செய்யப்படும் பொதிகளும் இவ்வாறு களவாடப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அநேகமான சந்தர்ப்பங்களில் இவ்வாறு பலர் பொதிகளை இழக்க நேரிட்டுள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர்.